நடிகர் pandiarajan குறித்த ஒரு தகவல் இப்போ வெளியாகி அவரோட ரசிகர்களை எல்லாம் குஷியாக்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். இயக்குனராகவும் குணச்சித்திர நடிகராகவும் தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சி பிரபலமாக இருக்க நடிகர் தான் pandiarajan. ஸோ இவர் பலர்கிட்ட உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சு அதுக்கப்புறமா இயக்குனராக கன்னிராசி அப்படிங்கிற படத்தை இயக்கி ஹிட் கொடுத்தாரு. ஸோ அதை தொடர்ந்து ஆண் பாவம் படம் மூலமாக இவரே இயக்கி கதாநாயகனாகவும் நடிச்சிருந்தார். நிறைய படங்களை இவரை நம்ம நகைச்சுவை நடிகராக நாயகனாக பார்த்துருப்போம். ஸோ அஞ்சாதே படத்தில் வில்லனாகவும் கலக்கியிருப்பார். ஸோ வெள்ளித்திரையில் மாஸ் காமிச்ச இவர் சின்ன திரையில் பார்த்தீங்கன்னா ஒரு சீரியலில் என்ட்ரி கொடுக்க இருக்கார். ஸோ அது குறித்த தகவல் தான் வெளியாகி ரசிகர்களை குஷிப்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஜீ தமிழில் ஒளிபரப்பாயிட்டிருக்க ஒரு ஃபேமஸான தொடர் தான் veera. ஸோ அந்த veera சீரியலில் தான் நீதிபதி கேரக்டரில் இவர் அறிமுகமாகறாரு. ஸோ அது குறித்த ப்ரொமோவும் பார்த்தீங்கன்னா வெளியாகி ரசிகர்கள்கிட்ட நல்லா ஆதரவை பெற்று வருது. வெள்ளித்திரையில் pandiarajan அவர்களை மிஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக சின்ன திரையில் அவர் என்ட்ரி கொடுக்கறது ஒரு மகிழ்ச்சி செய்தியாக தான் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு pandiarajan அவர்கள் நடித்த படத்தில் எது பிடிக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே ஷேர் பண்ணலாம்.